வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினான்கு எட்டு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் பனிரெண்டு பனிரெண்டு வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய திதி காலை பத்து இருபத்தி நான்கு வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை அனுசம், பின்பு கேட்டை. இன்றைய திதி மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி நான்கு வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை மா காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை மற்றும் ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் தாமதம் ஏற்படும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். சிம்மராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும், நிதானம் அவசியம். கன்னிராசி அன்பர்களுக்கு அச்சம் மனக்கவலைகள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு சிரமங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சோதனைகள் மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும். மகர ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு அனுகூலமான ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.